வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம வந்து இந்த புயலை வந்து சந்தையில் போய் என்னென்ன வாங்கிட்டு வந்தோம், என்ன ரேட்டுக்கு காய்கறிலாம் வாங்கியிருக்கோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கேரட் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். இங்கேயும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது வந்து மேலே வந்து தண்ணியெலாம் போட்டு கொஞ்சம் வாடி போன மாதிரி இருந்துச்சு. நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்க நாளைக்கு எடுத்து வச்சு செஞ்சுக்கலான்ட்டு அதை தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வாடி இருக்கிறது நைட்டில் பொரியல் வச்சுக்கலான்னு எடுத்துட்டேன். பாவக்காய் பார்த்தீங்கன்னாக்கா கூறு 10 ரூபா, 2 கூறு எடுத்திருந்தேன். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பேபி சைஸ் பாருங்கள், இவ்வளோ குட்டி குட்டியாக இருந்துச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாம். அதே மாதிரி புளிக்குழம்பு வச்சாலே வந்து சும்மா நாலாக கூறு போட்டு, அதை 4 கூறு நாலாக வெட்டி அப்படியே முழுசாகி போட்டுடலாம், நல்லாயிருக்கும். அவரைக்காய் பார்த்தீங்கன்னாக்கா அதேமாதிரி 10 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் முட்டைகோஸ் பார்த்தீங்கன்னாக்கா 10 ரூபா தான். 2 கோஸ் வாங்கினா 20 ரூபாய்க்கு. முழுசாக பெரிய கோஸாகவே எடுத்துருக்கலாம். அது வெட்டி வாங்கி வச்சு அப்புறம் வெட்டின பிறகு பாதி செஞ்சுட்டு பாதி வாடி வதங்கி போயிடுதுங்கிறதால சின்ன சைஸில் எடுக்கலாம்னு சொல்லி சின்ன சைஸில் எடுத்திருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சொரக்காய் எடுத்திருந்தேன். சொரக்காய் 20 ரூபா சொல்லி 15 ரூபா கொடுத்துருந்தாங்க. இன்னொரு சொரக்காய் இருந்துச்சு 10 ரூபாய்க்கு. அது ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப எப்போனாக்கா விதை வந்து விழுந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. இல்லைன்னா அது இருக்க இது எடுத்துட்டேன். பீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 10 ரூபா தான். அதுமாதிரி மிளகா வந்துட்டு பஜ்ஜி போடுறதுக்கு எடுத்திருந்தேன், 10 ரூபா தான். மொத்தமே எனக்கு வந்துட்டு ஆன செலவு வந்து 100 ரூபாயும் 110 ரூபா தான் ஆச்சு எனக்கு. மார்க்கெட்டில் நல்லா கம்மியான காசுக்கு எல்லாமே வாங்கியாச்சு. என்ன மாதிரி யாரெல்லாம் வந்துட்டு சந்தையில் போய் காய்கறி வாங்குவீங்க, யாரெல்லாம் வந்து கடையில் போய் காய் வாங்குவீங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் அடிக்கடி லைவ் வீடியோ போடுறோம். லைவுக்கு எல்லோரும் வாங்க, பேசலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆப்பிள் வந்து கிலோ 140 ரூபா சொன்னாங்க. இதில் ஒரு 60 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். 3 ஆப்பிள் வந்து வந்துருந்துச்சு. அப்புறம் இன்னொரு ஆப்பிள் சேர்த்து போட்டு 60 ரூபா சொன்னாங்க. இந்த வாழைப்பழம் பார்த்தீங்கன்னாக்கா 30 ரூபா. ஆப்பிள் 70, நான் வாழைப்பழம் 30, மொத்தம் 100 ரூபா வந்துருந்துச்சு. அப்புறம் தம்பிக்கு வந்துட்டு வேறு என்ன வேணும்னு கேட்டிருந்தோம். அவனை வந்துட்டு மழை பெய்யறனால வந்துட்டு சந்தைக்கு நான் அழைச்சிட்டு வரல. அவனுக்கு வந்து சிப்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நேந்திரம்பழம் சிப்ஸ் வந்துட்டு 20 ரூபா அந்த பேக்கெட்டு, அது ஒன்று வாங்கியிருந்தோம். அப்புறம் இந்த குச்சி சீவல் வந்துட்டு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் சரின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 2 பேக்கெட் வாங்கியிருந்தோம். மொத்தம் எங்களுக்கு வந்துட்டு காய்கறி ஒரு 110, பழம் ஒரு 100, 210, இது ஒரு 60, 270 ரூபா மொத்தம் ஆச்சு இன்றைக்கி. நீங்களாம் யாரெல்லாம் சந்தைக்கு போய் இந்த மாதிரி வாங்குவீங்க கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.